Holy Quran. I now invite Ahmad Qabil brother to come forward and recite a few from the Holy Quran. Let us listen with respect and bliss.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن بطش ربك لشديد. إنه هو يبدئ ويعيد وهو الغفور الودود ذو العرش المجيد فعال لما يريد. هل أتاك حديث الجنود فرعون وثمود بل الذين كفروا في تكذيب والله من ورائهم محيط. بل هو قرآن مجيد.
கண்ணியத்திற்குரிய கனதனவான்களே, பேரன்பிற்கும் பெரும் மதிப்புக்கும் உரித்தான ஆசிரியர்களே, ஆசிரிய பெருந்தகைகளே, இந்த நிறுவனத்தை சீராக சிறப்பாக செவ்வனே நடத்தி செல்கின்ற நமது கண்ணியத்திற்குரிய தலைமை ஆசிரியர் அவர்களே மற்றும் மழலையர்களை ஈன்றெடுத்த பெற்றெடுத்த மழையினுடைய பெற்றோர்களே, மழலை செல்வங்களே, தங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியையும் சலாத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உரை நிகழ்த்துகின்ற பொழுது தன் அருகில் இருக்கின்ற பிள்ளைகளை அமைதிப்படுத்தி அவர்களை சந்தோஷப்படுத்தி அமைதிப்படுத்தினால் சில வார்த்தைகள் உங்களது செவிகளில் படும், சிந்தையை தொடும், மனதிலும் பதிவாகும் என்று எனது தாழ்மையான கருத்தாகும். பேசுகின்றபடி கருத்தை கேட்கின்றார்கள் என்கின்ற பொழுதுதான் பேசுகின்றவர்கள் நன்றாக பேசலாமே என்ற சில கருத்துக்களை எல்லாம் அவர்கள் மனதிலே பதிவு வைக்கலாம் என்ற ஒரு பேரார்வம் ஏற்படும். அருமையானவர்களே, வரலாறு பேசுவோம், வளமாக வாழ்வோம், ஆன்மீகம் பேசுவோம், அன்பாக பழகுவோம். இதுதான் நம்முடைய நிறுவனத்தினுடைய கல்வி ஸ்தானத்தினுடைய திட்டமாகும். ஜாதிகளை களைந்து சமத்துவத்தை நிறுவ வேண்டும், சமதர்மம் வளர வேண்டும். வாழ்க்கையில் எல்லா மக்களும் எல்லா நலன்களும் வளங்களும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வாழ வேண்டும். அதில் குறிப்பாக மழலையின் வளர்ச்சி கல்வியில்தான் இருக்கிறது. அவர்கள் மேலும் வளர வேண்டும் என்றால் பெற்றோர்களுடைய அரவணைப்பிலும் ஆதரவிப்பிலும் தான் இருக்கிறது என்பதை நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். இத்தனை பேர்கள் இத்தனை விதமான தோற்றங்களிலே திப்பு சுல்தானை போன்றும் பகத்சிங்கை போன்றும் வேலு நாச்சியாரை போன்றும் இன்னும் பல்வேறு வேடங்களை அணிந்து அப்படி கம்பீரமாக நிற்கின்ற பொழுது நம்முடைய வரலாறு நமது நெஞ்சை தொடுகிறது. எப்படியெல்லாம் இந்த நாட்டை அந்நியர்களுடைய ஆதிக்கத்தால் நசுக்கப்பட்டு, பொசுக்கப்பட்டு, வதைக்கப்பட்டு, மிதிக்கப்பட்டு, பல்வேறு துன்பங்களுக்கெல்லாம் இலக்காக்கப்பட்டு எப்படி மீட்டெடுத்திருக்கிறார்கள் என்ற ஒரு வரலாற்றை இவர்கள் சிறுபிராயத்திலே அவர்களுடைய வேடத்தை விட்டு வேடம் அணிந்து நாம் பார்த்து ரசிக்கிறோம், நினைத்து பார்க்கிறோம், நெஞ்சுருக நெக்குருக நினைத்து பார்க்கிறோம். இப்படியெல்லாம் நடந்ததே. அதே சமயத்தில் இந்திய வரலாற்றை பொறுத்தவரையில் ஒருவரை நீக்கி ஒருவரை வரலாறு எழுத முடியாது. இந்துக்களும் முஸ்லிம்களும் இன்னும் பிற சமயத்தவர்களும் ஒருங்கிணைந்து போசன் என்று தான் போராடி இருக்கிறோம். ஜுபைதார் சுருக்கமாக சொல்ல போனால், ஜுபைதார் முகமது பின் காசிம் என்பவர் வேலூர் கோட்டையிலே வெள்ளையர்கள் ஜாக்கென்று கொடியேற்றிருக்கிறார்கள். அந்த கொடியை இறக்க வேண்டும் என்ற ஆவேசத்திலே ஆத்திரத்திலே கோட்டைக்குள் போகிறார்கள். ஜுபைதார் முகமது பின் காசிம் என்பவர் அவர் அப்படி கொடி இறக்குவதற்காக கொடி கம்பத்திலே உயர்கிற பொழுது வெள்ளையர்கள் சுட்டார்கள். அவரை மட்டுமா சுட்டார்கள், அவன் உடனிருந்த எல்லா சபை மக்களும் இந்துக்களும் முஸ்லிம்களும் ரெண்டரை கலந்து போரிட்ட ஒரு மகத்தான போராக உருவாகியது. அவர் ஜாக்கு அந்த கொடியை கீழே இறக்கிவிட்டு அக்காலத்தில் இருந்த திப்பு சுல்தானுடைய புலிக்கொடியை மேலே ஏற்றினார். புலிக்கொடி என்றால் புலி தோல் பதிந்த கொடி ஏற்றினார். அதே சமயத்தில் பல நூற்றுக்கணக்கான பேர்கள் கொல்லப்பட்டார்கள். இந்துக்களுடைய ரத்தமும் இஸ்லாம் ரத்தமும் ரெண்டரை கலந்தது. இரண்டு பேர்களுமே ஒரே குழியில் போட்டுத்தான் புதைக்கப்பட்டது. ஒரு மேற்கோளாக காட்டுகிற ஒரு மேற்கோளாக காட்டுகிறேன். இது எத்தனையோ வரலாறுகளை சொல்லிக்கொண்டே செல்லலாம். இந்த அடிப்படையில் பார்க்கிற பொழுது நாமெல்லாம் ஜாதியத்திற்கு அப்பாற்பட்டவர்கள். அதில் குறிப்பாக சிறப்பாக தமிழகத்தை பொறுத்தவரையில், தமிழ் மொழி பேசுகின்றவர்கள் பொறுத்தவரையில் நாமெல்லாம் உறவு முறையில் தான் வளர்ந்திருக்கிறோம். இவைகளெல்லாம் இந்த நாட்டினுடைய கொள்கையாக இருக்கிறது என்றால், இந்த கொள்கைகள் சில கொள்கைகள் எங்கே தோன்றிய கொள்கை அல்ல. இந்த வரலாறு தெரிந்தவர்களுக்கு நன்றாக தெரியும். அந்த கொள்கை பிடித்திருந்தது, அதை ஏற்றுக்கொண்டார்கள், அவ்வளவுதான். சமயம் சமயம் என்று சொல்லுகின்றோமே, வேற்றுமையில் ஒற்றுமை. தாய்மார்களுக்கு தெரியும். ஒரு குழம்பு வைப்பதாக இருந்தால் அது சில உப்பை போடுவோம், அதுக்கு மிளகாய் தேவைப்படும், அதுக்கு சீரகம் தேவைப்படும், சோம்பு தேவைப்படும், இன்னும் பிற பொருள்களெல்லாம் தேவைப்படும். இவைகளெல்லாம் வேற்றுமையானவைதான். வேற்றுமையில் ஒற்றுமையை அமைந்ததால் தான் அது நமக்கு குழம்பாக ருசிக்கின்ற தன்மையாக அமைகிறது. அதுபோல் நாம் எல்லாம் வேற்றுமையில் ஒற்றுமை காண்கின்றவர்கள். உடம்பில் இருக்கிறதே, ஒரு உறுப்புக்கு மற்றொரு உறுப்புக்கு வேற்றுமை பார்க்க முடியும். அதனால் ஒவ்வொரு உறுப்புக்கு வேற்றுமை இருப்பதால் நாம் வாழ முடியாமல் போய்விடுவதில்லை. அவைகளெல்லாம் ஒருங்கிணைந்து நம்மளை மனிதனாக உருவாக்கி இருக்கிறது. இப்படிப்பட்ட தீவிரமான தத்துவார்த்த கருத்துக்களை சொல்லிக்கொண்டே செல்லலாம். எனவே அருமையானவர்களே, நாம் வரலாறு படைக்க வேண்டும். நமது மழலை செல்வங்கள் எல்லாம் நல்ல முறைகளில் சமத்துவத்தோடு ஜாதியத்தை நீக்கி சமத்துவத்தை அவர்கள் உள்ளே இழுத்து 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 இணைத்து அந்த பிள்ளைகளை வளர்கின்ற பொழுதே அன்போடும் பண்போடும் பாச நேசத்தோடும் வளர்த்தாக வேண்டும். நீண்ட காலங்களுக்கு பின்பு இந்த வரலாற்றிலே இஸ்லாமியர்கள் பதியப்பட்டிருந்தாலும் விடுபட்டவர்கள், கண்டுகொள்ளாமல் விடப்பட்டவர்கள் இந்த வரலாற்றை முன்னிறுத்த வேண்டும் என்பதற்காக இந்த வரலாற்றில் வாழ்கின்றவர்கள் என்ற இந்த இமார்டல்ஸ் என்ற புத்தகத்தை ஜமால் முகமது காலேஜிலே ஏறத்தாழ 80 லட்சம் ரூபாய் செலவழித்து வெளியிட்டேன். தமிழகத்தில் இருக்கின்ற எல்லா அமைச்சர்களும் தற்காலத்தில் இருக்கின்றவர்களும் எல்லோருமே வந்திருந்தார்கள். இதற்கான பலவிதமான பாராட்டுகள் தெரிவிக்கப்பட்டது. அதே சமயத்திலே இந்த புத்தகத்தை வெளியிட்டவுடன் அந்த மாநிலத்தில் இருக்கின்ற ஜமாத்துலமா என்ற தலைவர்கள் சொன்னார், ஹசரத் அவர்களே, இந்த புத்தகத்தில் லண்டனிலே பேசப்படுகிறது, மறாம் கேட்கிறார்கள், கனடாவிலே கேட்கிறார்கள், அடுத்து ஒவ்வொரு நாடுகளிலும் கேட்கிறார்கள், யார் அவர், இந்த புத்தகம் மிக மிக சிறப்புக்குரிய புத்தகமாயிற்று என்று. இது நாட்டு பத்திரம், வீட்டு பத்திரம் எப்படி பாதுகாக்கப்பட வேண்டுமோ அதுபோல நாட்டு பத்திரத்தை நாம் பாதுகாக்க வேண்டும். நாட்டு பத்திரம், இந்த புத்தகம் ஒவ்வொரு இல்லத்திலும் இருக்க வேண்டியது இன்றியமையாத ஒன்றாகும். எல்லோரும் பார்க்க வேண்டும். அதே சமயத்தில் இது பதிப்புரை நான் எழுதியிருக்கிறேன். பதிப்பினுடைய தமிழ் வாசகத்தை பார்த்த ஒருவர் துபாயிலிருந்து வருகிறார், கிழக்கை சார்ந்த ஒருவர். 30 விழா ஒன்று மதுரையில் நடைபெற்றது. இந்த புத்தகத்தை பார்த்ததற்கு அவர் உடனே அங்கிருந்து இந்த நிகழ்ச்சியில் நான் பங்கு பெற வேண்டும், இந்த வரலாற்று புத்தகத்தை பற்றி நான் சொல்ல வேண்டும், கூற வேண்டும் என்ற பேராசை கொண்டு அவரே கூறினார், பேசினார். அந்த வாசகத்தை, பதிப்பு வாசகத்தை, வார்த்தையத்தை அந்த தமிழுடைய சொல்லாடல்களை கவனித்த அவர் அழகான தமிழிலே அள்ளி தந்திருக்கிறார். ஹதரத் அவர்கள் சுருக்கமாக சொன்னார், ஒரு இடத்திலே உன் மதம் உனக்கு உயர்வு, நீ வலுவிடு, என் மதம் எனக்கு உயர்வு, நீ வழிவிடு என்ற வார்த்தகம் இருக்கிறதே, மிக மிக அதை எனது நெஞ்சை தொட்டது என்று 1,00,000 ரூபாய் அன்பளிப்பாக எனக்கு தந்தார். எதற்கு சொல்கிறேன் என்றால், இப்படி இந்த புத்தகத்தை ஏக இறைவன் அருளால் இந்த மௌலானா ஜமாலி மெட்ரிகுலேஷனுடைய நடத்தி செல்கின்ற அற்பனான எனக்கு இந்த பாக்கியம் கிடைத்தது. வெளியிட்டோம். இன்னும் அடுத்த வெளியீடும் எழுவதற்குண்டான ஒரு முயற்சி ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறேன். எனவே அருமையானவர்களே, தாங்கள் எல்லாம் ஒத்துழைப்பு செய்து பிள்ளைகளை வரலாற்று ரீதியில் வரலாற்றை படித்துக் கொடுக்க வேண்டும். உங்கள் இல்லங்களிலே இந்த புத்தகம் அவசியம் இருக்கு. எல்லா மக்கள் உள்ளங்கள் இருக்க வேண்டும். இல்லங்கள் இருப்பது என்பதை விட இதை படித்து பார்த்து உங்கள் உள்ளங்களிலும் இருக்க வேண்டும். இந்த வரலாற்றை பார்த்தால் மன நிறைவடையும், சந்தோஷம் வரும், எல்லோரும் ஒற்றுமையாக வாழ்வதற்குண்டான வழிவகை செய்யும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அல்லாஹ் போதுமானவன். எனவே உங்களுடைய பிள்ளைகளையும் வரலாற்று அடிப்படையில் வளருங்கள். இந்த வேஷத்தை மட்டும் போட்டு காமித்தால் போதாது. அது வேஷத்துக்கேற்ற உண்மையான ஒரு கொள்கை, பகத்சிங்கினுடைய கொள்கை, ஒவ்வொருவருடைய கொள்கையை பிரதிபலித்து காட்டினார்களே தோற்றத்தில் பெருக்கள், அந்த அடிப்படையில் வளருங்கள். பிள்ளைகளுக்கு கல்வி இன்றியமையாதது. அதே சமயத்தில் வரலாறு பேச வேண்டும், பலமாக வாழ வேண்டும், ஆன்மீகம் பேச வேண்டும். அன்பாக பழக கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி. வசலாம்.
Thank you so much for your valuable speech, sir. Let us extend our heart and our applause to welcome the guiding light of our institution, the one old vision shape our dream, whose dedication built our future and whose constant encouraging, inspiring every success. I invite our respected correspondent sir to kindly step forward and grace the stage.
அன்புள்ள ஆசிரியர் பெருமக்களே, பெற்றோர்களே மற்றும் என் அன்பான மாணவ கண்மணிகளே, இன்று நமது நாட்டின் 79வது சுதந்திர தினத்தை கொண்டாடும் இந்த புனித நாளில் உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் வெறுமனே ஒரு கொண்டாட்டம் மட்டுமல்ல, நம்ம சகோதரத்திற்காக தங்கள் இன்னுயிரை தியாகம் செய்த இராணுவ வீரர்களையும் நினைவு கூறக்கூடிய ஒரு நாளாக அமைந்திருக்கின்றது. நம் முன்னோர்கள், விடுதலை போராட்ட தலைவர்கள், விடுதலை போராட்ட வீரர்கள் தாங்கள் உழைப்பாலும் உயிர் தியாகத்தாலும் கடும் போராட்டங்களிலும் நமக்கு சுதந்திரத்தை பெற்று தந்தார்கள். அவர்களின் கனவை, அதாவது வலிமையான வளர்ந்த இந்தியாவை உருவாக்குவதே நமது கடமையாகும். சுதந்திரம் என்றால் என்ன? சுதந்திரம் என்பது வெறுமனே அரசியல் விடுதலை மட்டுமல்ல, அது ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் உள்ள சுதந்திரம். சிந்திக்கும் சுதந்திரம், பேச்சு சுதந்திரம், கனவு காணும் சுதந்திரம். நீங்கள் ஒவ்வொருவரும் இந்த சுதந்திரத்தை பயன்படுத்தி உங்கள் தனித்திறமைகளை வளர்த்து கொள்ள வேண்டும். ஒரு விஞ்ஞானியாக, ஒரு கலைஞனாக, ஒரு வீரனாக, ஒரு சமூக சேவகனாக நீங்கள் எதை விரும்புகிறீர்களோ அதை அடைய உங்களுக்கு முழு சுதந்திரம் உண்டு. இன்றைய மாணவர்களின் பங்கு. மாணவர்களாகிய நீங்கள் நமது நாட்டின் எதிர்காலம். நாளை இந்த நாட்டின் பிரதமரும் குடியரசுத் தலைவரும் விஞ்ஞானிகளும் மருத்துவர்களும் நீதிபதிகளும் நீங்கள்தான். நீங்கள் கற்றுக்கொள்ளும் ஒவ்வொரு பாடமும், நீங்கள் கற்றிருக்கும் ஒவ்வொரு அறிவும் நமது நாட்டின் வளர்ச்சிக்கு நீங்கள் அளிக்கும் பங்களிப்பு. எனவே வெறும் பாட புத்தகங்களை மட்டும் படிக்காமல் உலக அறிவையும் சமூக அக்கறையையும் வளர்த்து கொள்ளுங்கள். ஊக்கமும் விடாமுயற்சியும். வாழ்க்கையில் சவால்கள் வரும், தோல்விகள் வரும். ஆனால் நமது சுதந்திர போராட்ட வீரர்கள் எப்படி தோல்விகளை தாண்டி வெற்றியினை பெற்றார்களோ, என்பதை நினைவில் கொள்ளுங்கள். தோல்வி என்பது முடிவல்ல, அது ஒரு வெற்றிக்கான ஒரு படி மட்டுமே. நீங்கள் கனவு காணுங்கள், அந்த கனவை அடைய உழைக்க தயாராக இருங்கள். கடின உழைப்பையும் விடாமுயற்சியும் இருந்தால் நீங்கள் எதை வேண்டுமானாலும் சாதிக்கலாம். உங்கள் ஒவ்வொருவரின் உள்ளத்திலும் தேசபக்தி என்ற தீச்சுடர் எப்போதும் எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். நமது நாட்டின் பாரம்பரியத்தையும் கலாச்சாரத்தையும் மதித்து மற்றவர்களுடன் சகோதரத்துவத்துடனும் வாழுங்கள். ஒரு நல்ல குடிமகனாக இந்த நாட்டின் வளர்ச்சிக்கு உங்களால் முடிந்த பங்களிப்பை செய்யுங்கள். நான் பெற்ற பிள்ளைகள் மட்டுமல்ல, இந்த பள்ளியில் பயிலும் மாணவர்கள் அனைவரும் என் சொந்த பிள்ளைகளைப் போல் அவர்கள் வளர்ச்சியில், அவர்கள் ஆரோக்கியத்தில், அவர்கள் பாதுகாப்பில் மிக மிக முதன்மையாக கவனம் செலுத்தி வருகிறேன். இந்த பள்ளியில் படித்த நாளை சமூகத்தில் வேலை வாய்ப்பு மற்றும் பொருளாதார நிலையில் உயர்ந்த இடத்தில் நம் மாணவர்கள் வர வேண்டும் என்பதே எனது லட்சியம். இதுக்கு ஒரு கிளாப் கொடுக்கலாம். பிற்கால உயர்கல்வியான அடித்தளம் அமைக்கும் ஒரு பயிற்சி பட்டறை தான் இந்த பயிற்சி கல்வி. இந்த பள்ளி கல்வியில் ஒவ்வொருவருக்கும் தன்னுடைய தனித்திறனை வளர்த்து கொள்ள வேண்டும். புத்தகத்தில் கற்றுக்கொள்ளும் பாடம் என்பது நாம் தேர்வு எழுதி வெற்றி பெறுவதற்கான பயிற்சி. அது அல்லாமல் நமது தனிப்பட்ட திறமைகளை மாணவர்கள் வளர்த்து கொள்வதற்கு பல நிகழ்வுகள் நம் பள்ளியில் நாம் நடத்தி வருவதை மாணவர்களும் ஆசிரியர்களும் பெற்றோர்களும் அறிவீர்கள். இனிவரும் காலங்களில் இன்னும் மாணவர்களின் தனித்திறனை வளர்ப்பதற்கு எந்த அளவிற்கு முனைப்புடன் சிறப்புடனும் செயல்பட முடியுமோ அந்த அளவிற்கு சிறப்பாக மாணவர்கள் செயல்பட்டு எதிர்காலம் ஏற்றத்திற்காக நான் மற்றும் பள்ளி முதல்வர், ஆசிரியர்கள் அனைவரும் பாடுபடுவோம் என இந்த சுதந்திர நாளில் உறுதி கூறுகிறேன். நம்முடைய பள்ளியின் நிறுவனர் என் பாச தந்தை அவர்களுடைய பிரார்த்தனையாலும் நம்முடைய ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் முயற்சியாலும் நம்முடைய பள்ளி மாணவர்கள் கல்வியிலும் தனிமனித ஒழுக்கத்திலும் எதிர்கால வாழ்வியல் உயர்ந்த நிலைக்கு வருவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு முழுமையாக உள்ளது. நாம் உறுதி கொண்டுள்ள இந்த லட்சியத்திற்காக நாம் அயராது உழைப்போம் என உறுதி ஏற்கிறேன். அதே சமயம் மாவட்ட அளவில் நடைபெற்ற அண்ணா விளையாட்டு அரங்கில் நமது பள்ளியின் முதல்வருடைய முயற்சியால் 24 மாணவர்கள் பங்கு பெற்றார்கள். வெற்றி பெறாவிட்டாலும் அதற்கான முயற்சியில் முழு முனைப்புடன் செயல்பட்டு பள்ளிக்கு பெருமை சேர்த்தார்கள். இன்னும் வரக்கூடிய காலங்களில் அவர்கள் வெற்றி பெறுவதற்கான அனைத்து பயிற்சிகளும் நிர்வாகம் அவர்களுக்கு தரும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நேரத்தில் கலந்து கொண்ட மாணவர்களுக்கும் பெற்றோர்களின் சார்பாகவும் நிர்வாகத்தின் சார்பாகவும் சிறந்த ஒரு கரகோஷத்தினை தந்து அவர்களை உற்சாகப்படுத்தும்படி கேட்டுக்கொள்கின்றேன்.
அதே சமயம் கலாச்சார உடைகள் மாணவர்கள் அணிந்து வர வேண்டும் என்று சொன்னவுடன் பெற்றோர்கள் அனைவரும் இவ்வளவு ஆர்வம் காட்டி மாணவர்களுக்கு ஒரு மிக அழகிய முறையில் நமது மாநிலங்களில் உள்ள அனைத்து அடையாளங்களும் கிட்டத்தட்ட நம்ம மாணவர்கள் அதை அணிந்து வருகின்ற பொழுது மொத்த இந்தியாவையும் நம் MJM பள்ளியில் பார்த்த ஒரு மகிழ்ச்சியை இந்த நாட்கள் பெற்றுக் கொள்கிறேன். அதற்கு பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் இந்த நேரத்தில் மகிழ்ச்சியினை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்னும் பல வெற்றிகள் நம் பள்ளியிலிருந்து பயின்று செல்லக்கூடிய மாணவர்கள் இந்திய அளவில் உயர வேண்டும். இவர்கள் நல்ல ஆளுமை மிக்க மாணவர்களாக இருக்க வேண்டும். நிச்சயம் அதற்கு அவர்கள் வெற்றிக்காக என்றும் MJM பள்ளி துணை நிற்கும். உங்களுடைய ஒத்துழைப்பு என்றென்றும் இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டவனாக விடைபெறுகின்றேன். ஜெய் ஹிந்த். Thank you so much.
Thank you so much for your graceful speech, sir.
Jana Gana Mana Adhinayaka Jaya He Bharat Bhagya Vidhata. Punjab Sindh Gujarat Maratha Dravida Utkal Banga Vindhya Himachal Yamuna Ganga Utkal Jaladi Taranga. Daba Shubh Name Jahe, Daba Shubh Ashish Mahe, Gahe Daba Jaya Gada. Jana Gana Mangala Dayaka Jaya He Bharat Bhagya Vidhata. Jaya He, Jaya He, Jaya He, Jaya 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 He.